ஹலோ ஹலோ கைஸ், வணக்கம். நான் தான் உங்கள் சார் பேசுகிறேன். எஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஹோட்டலில் இருக்கோம். ஹோட்டல்லேருந்து காலைல ட்ரெயின் இப்போ ஏற போகிறோம். பெரம்பூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணி. இங்கே ஒருத்தர் வந்து தூங்கிட்டு இருக்காரு, இன்னும் ஏஞ்சிக்கவே மாட்டுறாரு. நல்லா ப்ரோ,
நான் தான் எழுப்பி விட்டது உங்களை காலைல எழுந்துச்சு.
பொய் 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 கைஸ், நல்லா தூங்குறாரு. அந்த என்ன ப்ரோ ஏஞ்சிருங்க ப்ரோ.
நம்பாதீங்க இவரை. நான் எழுந்துச்சு இவங்க எல்லாத்தையும் எழுப்பி விட்டேன். இப்போ விலாக் பண்ண போகிறோம், ஒரு விலாக்கு பண்ணட்டும்.
எஸ் மேக்ஸி ப்ரோ, வெளியே வாங்க ப்ரோ, ஆய் வருது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மழை அடித்து வெளுத்துக்கிட்டு இருக்கு கைஸ். ஓகேங்களா? சரியான வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. என் மூஞ்சியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியுதா? போகிறோம் மணாலி போகிறோம், மஜா பண்ணுறோம்.
திருப்பி எப்படி வரும், திருப்பி எப்படி வரும்?
திருப்பி வர்றது தான் தெரில கைஸ். ஓகேவா? என்ன திருப்பி எப்போ வரோம், எப்படி வரோம், எதில் வரோம், எதுவுமே தெரில. தூங்கிட்டு இருக்கிற எல்லா பிளானையும் போட்டு இல்லை நம்ம லக்கேஜ் ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது.
நான் யார் நினைக்கிறீங்க?
ஆ
நான் யார் நினைக்கிறீங்க?
நீங்களா கேட்டால் இவர் எதனா சொல்லுவார் கைஸ், கேட்க வேணாம்.
ஆர்கே ப்ரோட பிரதர் தான். எங்க பிரதர்?
எஸ், ஓ இவர் தான் அந்த ஆர்கியோ ப்ரோ.
ஆர்கே ப்ரோ எங்க பிரதர்?
பொய் பொய் ப்ரோ, வாங்க ப்ரோ. மேக்ஸி ப்ரோ
ஏன் அவ்வளோ அவசரம் உனக்கு?
காலையில் வந்துடும் ப்ரோ. எனக்கு ட்ரெயின்ல இருந்து தொலைதான் இருக்கும் போது
சரி போய் அதான் நல்லா தூங்கிச்சு, நல்லா எழுந்திரிச்சு. ஐயோ ஒருத்தன் போயிடுவான் போல. வருவார் அவரு. நல்லா தான் சீக்கிரமா இருந்து சீக்கிரமா இருந்து கேட்க மாட்டேன்.
வெளியே பாருங்க, இதுதான் ஹோட்டலோட வியூ. இந்த வியூக்காண்டி தான் புக்கே பண்ணோம். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு நைட்டுக்கு இந்த ஹோட்டல்.
இவ்வளோ நேரம் முடியல.
இப்போதான் பண்ணேன். இவர் வந்து உள்ள ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு ப்ரோ. ப்ரோ
இருடா வருவார். இவ்வளோ நேரம் தூங்கிட்டு தான் எந்திரிச்சிச்சு.
வயிறு வலிக்குது.
அதே
இதுக்கே இப்படின்னா அப்ப ட்ரெயின்ல என்ன நடக்கும்? ஆருக்கே ப்ரோ.
ட்ரெயின்ல பிரச்சனை இல்லை. நம்ம இங்க இருந்து இன்னொரு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகலாம்.
ஓகே ஆ
ரெண்டு இருக்கும், நாலு இருக்கும் ஒரே கம்பார்ட்மெண்ட்ல. எதுலுமே உனக்கு இடம் கிடைக்குதுன்னா அதுக்கப்புறத்து போகலாம். அதுல என்ன இன்னும் ரெடியா இருக்கு. டேய் டேய் இங்கேயும் போயிடும் ரயில்ல இங்கேயும்
கைஸ், எல்லாரும் வந்து வந்து ட்ரெயின் ஏறிட்டாங்க ஆல்ரெடி. நம்ம ட்ரெயின் எல்லாரும் ஏறிட்டாங்க. ஐஜெல், ரீகோ, பாக்ஸு.
இல்லை எல்லாருக்கும் பெரம்பூர் வந்துருவாங்க.
இப்போ மேண்டி தான் வரல. மேண்டி வருவாரா மாட்டாரா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் தெரில கைஸ். பஸ்ஸு மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. மேண்டி வந்துட்டாருன்னா அவ்வளோதான் பக்கா. இன்னும் ஒரு மூணு ஹவரில் நாங்கள் ட்ரெயினில் இருப்போம். ஆய் போயிட்டு வந்தோம் ப்ரோ. வா ப்ரோ, ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு ப்ரோ இவரு உள்ள. தலைவரே ரீல்ஸ் பார்க்காதீங்க தலைவர், வாங்க.
கழுவிட்டு இருக்காங்க.
கழுவிட்டு இருக்கீங்களா? சூடா வருதா சில்லுன்னு வருதா?
இல்ல சூடாலாம்
ஓகே கைஸ், வரேன். ஹலோ கைஸ், ஃபைனலாக வந்து பாருங்க, நம்ம ட்ரெயினில் வந்துட்டோம். ட்ரெயினோட வியூ காட்டுறேன். அது மாதிரி நம்ம கூட வர கோ பேசஞ்சர்ஸ் இன்ட்ரோ கொடுக்குறேன். Three two one action. மதுரையில இருந்து நம்பரு, திருநின்றவூர், கோயம்புத்தூர், அபுதாபி, இது வந்து மானாபுரம், திருவாரூர்.
ஆறு மாசம் பண்ணுங்கடா நானு.
ஆறு மாசமா அப்படியே பண்ணியிருந்தா அந்த இடம்லாம் எரியுமே உங்களுக்கு.
அடி.
இவ்வளவு நேரம் நல்லா பேசியிருந்தாங்க கைஸ். இந்த கேமரா எடுத்த உடனே ஒரு
அதை வாங்கி
வேண்டியா வேணுமா சொல்லு
My role is assaulting.
கூட கேட்காது. இது சத்தமா பேச.
Hi guys.
Camera on பண்ணா நாங்கள் வந்து இன்ட்ரோவர்ட் ப்ரோ, கேமரா ஆன் பண்ணாங்க பொதுவாகவே இன்ட்ரோவர்ட் தான்.
கைஸ் பெண்டு முக்கு பாரு, பெண்டு முக்கு.
இன்னொரு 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 இருக்காங்க, இன்னொரு மினி பெண்டு காமிங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இவனுக்கு பக்காவா இருக்கு, லைட்டா பேரிக்காம.
இருங்க, இருங்க, இவருக்கு இது சாமிங்க ஸ்பெஷல.
ஆ அது என்னது இது கோத்து மாதிரி
பங்கு
சார் இது ஃபங்க் சார்.
பங்கு, அது ஏதோ சொல்லுவாங்க வட சென்னையில பங்கு.
ஏன்டா அப்படி பண்றீங்க? எவ்வளோ பண்ணுவீங்களா?
ஐஜிஎல் ஐ சொல்லு, தூரமா தான் இருக்கு ப்ரோ, பக்கா தான் இருக்கு.
ஐஜிஎல் அது மேக்ஸி ப்ரோ கேஷுவலா இருக்காரா? மேக்ஸி ப்ரோ
இவங்க ரெண்டு பேரும் இங்க ஒரே ஒரு சீட்டு தான் கைஸ். இதுல ரெண்டு பேரும் படுத்துப்பாங்க.
அவங்க ரெண்டு பேரும் படுத்துப்பாங்க அந்த சீட்ல, கரெக்டா இருக்கும்.
இதெல்லாம் வந்து வடக்கனுங்க வருவாங்க. மேல லக்கேஜ், கீழே லக்கேஜ், இங்கேயும் லக்கேஜ். ஆனா ட்ரெயின் பக்காவா தான் இருக்கு.
பாத்ரூம் தான் சரியில்லை.
ஆமா பாத்ரூம் பட் ஓகே தான்.
பாத்துட்டீங்களா?
கர்மம் என்ன ஆக போதோ.
கைஸ் vlog வந்து பாக்ஸ் ஆஃப் வருவார். ஒரு நிமிஷம் வரும், காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ வந்து இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. ஜஸ்ட் ஒரு சாப்பிட்டு என்ட்ரிலாம் பார்த்துருப்பீங்க. என்ட்ரி முடிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. இதை பா பாருங்க.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
உங்களுக்கு என்ன கேக்குறது?
எத்தனை நாள் ப்ரோ ட்ரிப்பு போகிறோம்? எத்தனை நாள்?
ஓ பிளானா?
ஆ
இப்போ வரைக்கும் தெரியாது, அங்கே போய் தான் தெரியும்.
இப்ப வரைக்கும் தெரியாது கைஸ், இப்ப வரைக்கும் தெரியாது.
ஆ சரி, ஓகே.
ஒரு நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் ரிட்டன் கூட ஐஜல் கிறிஸ்மஸ்க்கு வீட்டுக்கு போக முடியாதுன்னு தெரியாது நம்மளுக்கு.
இருபத்தி மூணாம் தேதி ஈவெண்ட் வேற இருக்கா? ஈவெண்ட் இருக்குல்ல இருபத்தி மூணு
இருபத்தஞ்சு
சமிட்டியா?
சமடி அப்துரஸ்ட் நடத்துறானே ப்ரோ.
சமத்தியாவா அப்துரஸ்ல வரையும் இருபத்தி மூணு ஸ்டார்ட் ஆகுதுல.
ஆமா
ஆமா, அதுக்கு முன்னாடி போகணுமா? மேக்ஸ் தான் சொன்னார்.
மேக்ஸ் தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் இஎஸ்பிஎல் இருக்கா?
ஸோ ஸோ அஞ்சு நாள் இருபத்தி ரெண்டு திருப்பி வந்துடலாம்.
சம்பரம் சம்பவம் சம்பவம் நினைக்கிறேன்.
ஆ சமாத்தாவா?
இஎஸ்பிஎல் இருபத்தி ஏழா?
இஎஸ்பி இருபத்தி ஏழா?
ஆ அப்துரஸ்ட் நடத்துறது.
நீ நீங்கள் வந்து இதை பற்றி கேள்வி கேளுங்க.
ஆ ஓகே, இப்போ நம்ம எல்லாம் ஒண்ணு தானே. சரி ட்ரிப்ல வந்து நீ கேளுடா. ஹேர் ஸ்டைலா?
ஆ ஹாஸ்டல் கேளுங்க, நான் கேளுங்க, யாரா கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ எதுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் வச்சீங்க
சாப் எல்லாருமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். குப்பையை தூக்கி வெளியே போட சொன்னோம், யாரும் போடல. இந்த இருக்காரு பார்த்தீங்களா, இவரை போட சொன்னேன், போடலை.
ப்ரோ?
கதவை திறந்தேன், டோர் கதவை சட்டால்னு காற்று அடிச்சிச்சு.
கதவை திறந்த உடனே செம நான் கிட்டே போல.
முடி அப்படி ஆகி போச்சு. சீப்பு இல்லாதனால சீவ முடியல.
டாடி இது சே
ஏன் சேவ் பண்ண
சேவா நேற்று
பைரவாவா வாரிசா?
பைரவாங்கிற நான் நான் எதுவும் சொல்ல வரல விஜய் படத்தை பற்றி.
ஆ கோட் கோட். ஆமா கடைசியா வருவானே.
நான் அஜித் ஃபேனு, விஜய் ஃபேன்லாம் கிடையாது.
தலை தான் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான்.
விஜய் நான் விஜய் ஃபேன் தான். சி
போயிட்டு துணிவு பாருங்க. சாரி ப்ரோ, வாரிசு பாருங்க.
அஜித்தே அஜித் தான்.
ஆ கடவுளே கிடையாது,
அஜித் தான். சொல்லக்கூடாது.
இருந்தாலும் அஜித்தே சொல்றேன்.
கடவுளே.
அஜித்
அங்க பாருங்க.
நான் கடவுள் சொல்லல, அஜித்தே தான் சொல்றேன்.
I think ஒரு அந்த படத்துக்கு ப்ரொமோஷனா இருக்க போகுது.
ஸோ அதனால தான் முடி இப்படி ஆயிடுச்சு, சீப்பு இல்லை.
யாருக்கு நான் தெரிஞ்சிச்சு படத்துக்கு ப்ரொமோஷன் தானே இந்த அறிக்கை.
இந்த மாதிரி சில அணில் இருப்பாங்க, நீங்கள் அவங்க கிட்ட
வாழ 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 பையன்றேன்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு நாள் சொல்றாங்க, கடந்த ஆறு மாசமா சொல்றாங்க.
அணில் ஊருக்குள்ள இருப்பாங்க.
கரெக்டா இல்லையா?
போதும், அடுத்த ட்ரிப்பை பற்றி கேள்வி கேளுங்க.
அதெல்லாம் இல்ல, நீங்க சொல்லுங்க.
ம்
ஆக்சுவலா இதை லைட்டா அங்கங்க ட்ரிம் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ சரி சொல்லுங்க. என்னது இது? இல்லை ஏதோ சொன்னீங்களே, சொல்லிடுவோம், பேசிடுவோம்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடில இருந்து சொன்னாங்க. ஏன் இப்ப கரெக்டா படம் வர்றதுக்கு முன்னாடி போட்டாரு?
தவறு தவறு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஏன் அது தப்பு தானே?
இப்போ படம் வரக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, அவர் படம் வரப்போகுது, தேட்டரில் போய் இதே மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணிட்டாரு. சரி வேணாம், இதை இப்பயே சொல்லிடுவோம்.
ரெண்டு வருஷமா படம் வரல, நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ
அஜித் படம் ரெண்டு வருஷமா படம் வரல.
ரெண்டு வருஷம் வரல,
ஒருத்தர் படம் வந்துச்சு, ஆனால் எதுவுமே பண்ணலை மூணு வருஷமா.
அதெல்லாம் வந்துருச்சு, மாசா ஓடிடுச்சு,
ஆ நீ தானே அது, நீ நீ ஓகே.
நல்லா நல்லா தான் இருக்கு, நல்லா தான்
ரெண்டாயிரம் கோடி அடிச்சிருச்சு.
வேற வே
இதுக்கு மேல என்ன வேணும்?
ஐயாயிரம் கோடி அடிச்சு சொல்லு.
ஓகே.
சரி வேற கொஸ்டின், வேற கொஸ்டின், வேற கொஸ்டின்.
டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
சொல்லு
தண்ணி மாண்டி அங்கே போய் தூங்கணும்னா தூங்கணும் வேணா. மாண்டி மேலே போய் தூங்க, நான் சொல்கிறேன். ரெஸ்ட் எடு,
ஆமாண்டா, ஏய் மேல போய் தூங்குடா.
ரெஸ்ட். இங்கே இங்கே வந்துடு, இங்கே வேணாம்.
இருக்கான்னு கேட்கணும்.
பிளஸ் டூ ஒரே கலர்ல பிளஸ் டூ போடுற மாதிரியா இல்ல நீ எப்பயும் போல எந்த பிளஸ் டூ வேணா போட்டு ஓட்டலாமா?
ப்ரோ, ஃபர்ஸ்ட் மட்டும் ஒரே கலர் போடணும்.
ப்ரோ.
இவங்க சொன்னா அதுக்கு சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் மட்டும் ஒரே கலர் போடணும். இப்ப கிரீன் கார்டுனா கிரீன் பிளஸ் போடணும். அதுக்கப்புறம் என்ன கலர் பிளஸ் வேணா போட்டுக்கலாம்.
அப்படிதானா? ஓகே ரைட்.
அதுதான் கணக்கு.
அது இந்த
சரி இப்போ நான் எங்களை பிளஸ் டூ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டு எடுத்துக்கணுமா?
ஆமா, உங்கள்ட்ட இல்லைன்னா எடுத்துக்கணும் ப்ரோ.
ஆமா, எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்.
ரெண்டு, அப்ப ரெண்டு பிளஸ் டூ எடுக்கணும்.
ரெண்டு கார்டு, அந்த கார்டு எடுத்துக்கணும்.
அடியில இருந்து எடுக்கணுமா மேல இருந்து எடுக்கணுமா?
அது தனி. இங்க பாருங்க, இப்படி ஒரு கார்டு இருக்கும், ரம்மி மாதிரி தான்.
ப்ரோ தனியா கார்டு இருக்கும்.
இதுல இருந்து எடுக்கணும். ஃப்ரெஷ்ஷா பண்ண ஒதுக்கி வைக்கிறோமா அடுத்து அதுல ரெண்டு கார்டு ஏத்தணும்.
அதுல இருந்து ஓ இப்படி ரெண்டு கார்டு எடுத்துக்கணும்.
ஷஃபில் பண்ணி போடு, ஆளாட கத்துக்கலாம்.
ஆடாட கத்துலாம் கைஸ், கமான்.
எல்லாருக்கும்
ஐயா, என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார.
அதை வெட்டி வைடாம
ஒத்த இது ஆறா ஒன்பதா? இது ஆறா ஒன்பதா?
இவன் யாரு காட்டிருக்கான்?
பாதி கார்டு
ஆடுறா அது.
ப்ரோ, அது கடைசியா வச்சுக்கலாம். பாதி கார்டு எல்லாத்துக்கும்
கைஸ் ஆறு.
நீ காட்டாத, நீ காட்டாத.
எத்தனை நம்பர் எத்தனை போடணும்?
ஏன் காட்டக்கூடாது?
நம்பர் வந்துச்சு எல்லாருக்கும் எத்தனை கார்டு?
உன் காட்டு இருந்துச்சுன்னா ஈஸியா
அது நான் போறப்பதான். ஒரு ஆளுக்கு எத்தனை கார்டு?
உன் கார்டு தான் எனக்கு தெரியக்கூடாது, என் கார்டு உனக்கு தெரியலாம்.
ஒரு ஆளுக்கு எத்தனை கார்டு?
பத்து ஏழா?
ஏழா? ஏழு ஏழு. ஒரு ஆளுக்கு ஏழு, ஒரு ஆளுக்கு ஏழு ப்ரோ.
வாயில என்ன
ப்ரோ கார்டு ஷஃபிள் ஆகும்.
சாரி.
ப்ரோ? எத்தனை கார்டு ப்ரோ? ஏழா?
ஏழு கேடாது கேடாது ஏழு.
வண்டி அப்புறம் வந்து மகாலட்சுமி
உங்களுக்கு வேலையே தெரியல யாருக்கே ப்ரோ. இது வாங்கிட்டு வந்துட்டீங்க
ப்ரோ கார்டை எடுத்துட்டு திருப்பி கேமரால காமிச்சிட்டு இருக்காரு. என்ன கார்டு மேண்டிட்டு காட்டிட்டு இருக்கேன்.
ப்ரோ. என் கார்டு இவன் தான் ப்ரோ பார்க்க கூடாது.
நீ ஏன் இப்போ காட்டுக்கிற?
அப்படிலாம் கிடையாது, ரிவர்ஸ்லாம் இருக்கு. ரிவர்ஸ் போட்டா ரிவர்ஸ் போவோம் தெரியும்ல.
ஆமாண்டா வந்துருக்கு எனக்கு.
ரிவர்ஸ் ஸ்கிப்
நீ
நான் ரிவர்ஸ போட்டுறேன்.
இதை வாங்குறதுக்கு வந்து அவர் தான் வாங்க சொன்னாங்க.
நீ வைக்காத ப்ரோ.
கார்டு தெரியும், நான் எல்லாரும் சாம்பியன் அப்படின்னு சொன்னது அவர் தான் சொன்னார்.
ப்ரோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்றேன். வெயிட் வெயிட்.
யாரு கார்டு போட்டா ஓட்டுங்க.
கார்டு இப்ப எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க? நீங்க இருந்து ஒரு கார்டு எடுத்து போட்டா ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
நான் போறேன், நான் ஸ்டார்ட் பண்றேன்.
இருங்க இருங்க, இப்படி போட்டா தான் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஃபர்ஸ்ட் கார் எடுக்கணும்டா.
ஆமா, இந்த கார்டு போட்டுங்க.
கரெக்ட். இப்போ பச்சை போட்டிருக்காங்க, நானும் பச்சை போடுவேன்.
போட்டு
அதான் பச்சை தான் போடணும்.
எப்படி எப்படி போமா? அப்ப நீங்க மேண்டி ப்ரோ அடுத்து நீங்க
ஆ அப்படிதான் போகும்.
போறா மச்சி. ஏழு
கத்தாதடா.
ஏழு போட்டா நான் வந்து எட்டு போவேன்.
கேக்காரா விளாக்ல?
எல்லாம் வெளில
மைக் எப்படி மைக் இப்படி வச்சுலாம் போடுவேன்?
அண்ணா ரெண்டு பேரும் பேசி வச்சுலாறீங்க.
மேக்ஸிமம் போட்டீங்களா?
இருங்க ப்ரோ, அவர் இன்னும் போடவே இல்ல ப்ரோ.
போடவே இல்லை.
அவசரப்படாதீங்க, இருங்க இருங்க.
போடுங்க நண்பா.
யார் போவது?
இப்ப ரிவர்ஸ் பச்சையில இருந்து தான் போடணுமா?
பிளஸ் டூ எடுங்க. பிளஸ் டூ பிளஸ் டூ இருக்கா அப்புறம்?
ரெண்டு கார்டு எடுங்க.
ஏதாவது கலர் பிளஸ் டூ இருக்கா? ஏதாவது கலர் பிளஸ் டூ இருந்தா போடலாம்.
ப்ரோ சொல்லாதீங்க ப்ரோ.
அவர் டென்த் தான் படிச்சிருக்காரு.
அவர் போட்டு தான் ப்ரோ ஆகணும்.
இல்ல கிடையாது கிடையாது, அதெல்லாம் சொல்லாதீங்க. வேற கார்டு கூட ஓட்டலாம்.
ஸோ இப்போ நீங்க பிளஸ் டூ போட்டா அதெல்லாம் நாங்க எடுத்துக்கணும்.
ஆமா, வேற கார்டு ஓட்டலாம். என்ன சொன்னா அப்படிலாம் கிடையாது. இல்ல ப்ரோ, இதுதான் ஓட்டி தான் ஆகணுமா?
பிளஸ் டூனா பிளஸ் டூ போடணும், வேற கலர் போடக்கூடாது.
நீங்க அதை போட்டீங்கன்னா நான் எடுக்கணும். இல்ல இல்ல இல்லன்னா நீங்க நீங்க தான் எடுக்கணும்.
ஆ
ரெண்டு கார் எடுத்து கொடு.
என்ன மேக்ஸிமம் கிஸ்ஸாவா?
ப்ரோ அந்த
ஏதாவது எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் எடுக்க விட்டீங்களே ப்ரோ இப்படி.
ஏய் நீ போடுறா.
ஆ ஓகே, இப்போ என்ன பண்ண? ரெண்டு கார்டு இதே கலர்ல போடலாமா?
இப்ப அவெல்லாம் கால் போடக்கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது.
பச்சையில போடணும். ஆமா, அவர் தான் எடுத்துட்டாரு.
ஸ்கிப் ஆயிடும், ஸ்கிப் ஆயிடும்.
நீ ஓட்டணும் அடுத்து.
இப்போ நான் போடணுமா இவர் போடணுமா?
ரீகோ ரீகோ
யாரா
இப்ப யார் பண்ணும்?
நீங்க தான் இப்ப போடணும். யாரு போடணும்?
மொத்தம் இல்லையே.
எடு கார் எடு.
அந்த நம்பர் மேட்ச் பண்ற மாதிரி
அப்படி சொல்லு. அப்படி இரு ஒரு நிமிஷம்.
ஐயா கிட்ட போட்டீங்களா?
எல்லாம் எல்லாம் பசியில காஞ்சி. இவன் மட்டும் என்ன பண்ணிட்டா, ஓலா வீட்டுல இருந்து சோறு எடுத்துட்டு வந்துட்டான். ஓலா சோறு எடுத்துட்டு வந்துட்டான், சிக்கன் பிரான் எடுத்துட்டு வந்து ரேப் பண்ணிட்டான் எல்லாத்தையும்.
லாக் பண்றான் நம்மளுக்கு ஈக்குவலா லாக்.
பிளாகர் Blogger means vlogger. சரி நண்பா, கைஸ் இந்த இவன் எடுக்கிற ஒரு விளாக் அது வருதா ஃபர்ஸ்ட், இல்லை நான் எடுக்கிற விளாக் வருதா ஃபர்ஸ்ட்னு பாப்பீங்க. ஏ எடிட்டர் இதை போடு.
And look at Randy Orton slithering.
Guys, டாய்லெட்லாம் சூப்பராக இருக்கு, அற்புதமாக இருக்கிறது. வணக்கம்ண்ணா மாப்பிள்ள. இங்க யாருமே இல்லை, இதான் நம்ம இடம் கைஸ். பெட்ஷீட்லாம் போட்டு ரெடியா இருக்கும்
தலைவரே.
கைஸ். சாப்பாடு வந்திருக்கு. ஆந்திரா, இது வந்து இந்த vlog Andhra special fried rice with chicken and egg. ஏய் கொஞ்சம் இங்க பாருடா, எங்கடா அங்க பாரு.
பட்டர் மில்க் வந்துச்சு.
இது வந்து பிரியாணி
ஏ என்ன ப்ரோ பிரியாணி இது?
சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி இல்ல, this is style Andhra style. இவனுக்கு தெரியாது, இவன் தெற்குடி. இது வந்து ஆந்திரா ஸ்டைல் பிரியாணி இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? இதை சாப்பிட்டு நாங்க எப்படி இருக்குன்னு சொல்றோம். இதை பாத்தீங்கன்னா என்ன அப்புறம் சுத்திட்டு இருக்கிறாங்க, ஏன்னா சைட் அடிச்சிட்டு இருக்கேன்றாரு. கூட இந்த பாருங்க ஆர்ஜி நம்பர் ஒன். ஏய் இவன் வந்து ட்ரெயின் வரும்போது ட்ரெயின்லயே மூஞ்சி கழுவுறான், ஹேர் ஸ்டைல் வைக்கிறான். நான்லாம் பாருங்க பிச்சைக்கார மாதிரி இருக்கேன் இங்க. இது எதுக்கு இது தண்ணி வெளியே வருது? யூரினா ப்ரோ, இது யூரினா? அது
தெரியலடா, ஏசி தேடி எங்க
ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடையாது ப்ரோ ட்ரெயின்ல, செகண்ட் ஏ. ஏன் இது தண்ணியே இல்ல மூத்திரமானே தெரியல கைஸ். சி ஐஜில் ராபரி பண்றான். மனுஷனா சண்டை போடலாம், இந்த மாடு கூட சண்டை. ஆ என்ன இவங்க எப்படி இருக்கு இவ்வளோ ஹைட்டு? இல்ல கைஸ், ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டாங்க.
இல்ல பாக்ஸ் எனக்கு முன்னாடி தான் போனான் ஏறி.
பாக்ஸ் எங்க ப்ரோ காணோம்? ஏய் ட்ரெயின் போதியா பாக்ஸ்?
ஏய் அபிலாஷே, ஏய்.
கைஸ் இங்க வந்து ஐஆர்சிடிசி என்னது
ஐஎஸ்ஜிடிசியா?
ஐஆர்சிடிசில இருந்து யாருன்னா பாக்குறீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணுங்க. நான் இன்ஜினியர் தான். இதுக்குள்ள இந்த சீட்டை இன்சர்ட் பண்ணுங்க. ஒரு பட்டன் பிரஸ் பண்ணா இப்படி நடுவில் இப்படி வரணும் சுருன்னு.
துருப்பு துருப்புனா அதுக்குள்ள துப்பிக்கிட்டு இருப்பானுங்க உட்காந்து.
அந்த மாதிரி வேணும். நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்டு வந்திருக்கு கைஸ். ஹலோ காய்ஸ், டைம் வந்து பத்தரை மணி ஆகுது.
இதெல்லாம் ஒரு விளாக் சாலா ஓடிப்போம்.
நாங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா
நல்லா சாப்பிட்டோம், நல்லா தூங்குறோம். அப்புறம்
திருப்பி நாங்கள் you know தான் விளாட்றோம்.
இவ்வளோதான் டைம் பாஸே.
ஆமாம், எங்களுக்கு you know தான் டைம் பாஸ். இதை பாருங்க, இவர் ஒரு
ஹலோ
எல்லாவா?
கேமில் மட்டும்தான் நல்லா யோசிக்கிறாரு. யூனோலாம் வேஸ்ட்டு. நம்ம தான், நானும் ஃபாக்ஸ் தான் ரன்னரு, சாரி வின்னரு ரன்னரு. நாங்கள் தான் ஷார்ட்ஸ்.
எஸ்,
ஆனால் பொறி பொரியாக தெரியும். Night train guys,
night camera தான் ஐஃபோன் இது அவ்வளோவா இருக்காது.
லைட் இருந்தால் தான் மாசா இருக்கும்.
அப்படியே போட்டு போட்டுங்க போட்டு போட்டு.
ஒருத்தெல்லாம் இருங்க காட்டுறேன், ஜூம் போடுறேன். அப்புறம் ஏதோ பண்ணுறான், வாய் வாய் ஏதாவது கைஸ் திரும்புறான். ஸோ
அந்த கார்டு போயிட்டே இருக்கு.
இதுதான் வெளியே அவுட்ஸில் ஸ்டேஷன் கைஸ். சாப்பாடு சாப்பாடு ட்ரெயின் ஃபுட் ரிவ்யூ கொடுக்குறோம். அண்டா பிரியாணி வாங்கி. அண்டா பிரியாணி கிடைக்குமா கிடைக்காதா?
வேணும் கிடைக்கும்.
ஆ
அதுக்கு முன்னாடி நாங்கள் வெஜ் நான்வெஜ் சாப்பிட்டோம்.
நல்லாச்சா?
ஓரளவுக்கு இந்த சப்பாத்தி மட்டும்தான். சப்பாத்தி எப்படின்னு சொல்ல தேவை, நல்லாயிருக்கும். எங்கே வாங்கினாலும்
ட்ரெயின் ஃபுட்டு ஐஆர்சிடிசி புக் பண்ணலாம். நீங்கள் ஐஆர்சிடிசியில் நாங்கள் புக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா
ஆ எங்க இருங்க போடுங்க.
நெக்ஸ்ட் சொல்றேன் என்ன
நான் ஞாபகப்படுத்துறேன் ஞாபகப்படுத்துறேன்.
ஒரு ஸ்டேஷனில் வரவே இல்லைங்க.
கார்டை மட்டும் பொறுமையா எடுத்து
எப்பட வேண்டியதாக இருக்கு. நான் எப்படியோ வந்து கொடுத்துட்டான்.
ஸ்கிப் நீங்க
கொடுத்துட்டா. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்டேஷன்லாம் இல்லை. இதுக்கப்புறம் காலைல தான் இருக்குது ஐஆர்சிடிசி. ஸோ ரீல்ஸ் எல்லாம் மொத்தம் கல்யாணம் கண்ணாடி.
இதை போட்டுருவா
எந்த ஸ்டேட்ல இருக்கோனே தெரியல.
ப்ரோ ப்ரோ
ஆந்திராவா தெலுங்கானாவா இல்லை அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்
போட்டுருவா இதா
இருங்க, நீங்க ரெண்டு போட்டீங்களா?
இருக்கு?
உத்தரப்பிரதேச ஹைதராபாத் தான் எங்க இருக்கும்? ஹைதராபாத் தாண்டி வந்துட்டோமா?
இதை போடுங்க.
ஆ
இருங்க ப்ரோ,
ஹைதராபாத் தாண்டோம்னு நினைக்கிறேன்.
ப்ரோ எடுத்துட்டீங்க கார்டை நீங்க.
நாங்க போட்டு போட வந்தோம். அதான்
நான் கூகுள் மேப்ல பார்த்து
போட போனா
எடுத்துட்டு நாங்க போட வருவோம்ல.
பாய் பாய் ஹலோ பாய். ஏய் நிறைய கடை இருக்கு கைசிங்க. ஃபைனலி ஏதோ ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். செமையா குளிருது ப்ரோ. எனக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம்.
அங்க அங்க இருந்துச்சு. அது இந்த இன்னொரு கடையை தாண்டி அங்க ஒரு கடையில இருந்துச்சு.
போயிடலாமா? இங்க எவ்வளவு நேரம் நிக்கும்? அஞ்சு நிமிஷமா?
ஆமா சீக்கிரம் சீக்கிரம் நம்ம இதுல தானே ஏறணும்.
ஆமா ப்ரோ, இங்க
எதுல ஏறணும் நம்ம? இதானே. ஓடுங்க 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 கைஸ். வெரி குட் ஓடுங்க.
சடுகுடு சடுகுடு தடையில வீரத்தோடு தப்பு இல்ல திருப்பி கொடு அச்சமில்ல அச்சமில்ல ஓடு.
சிக்ஸ் டூ டூ
எத்தனை எத்தனை சொல்லுவீங்க? எத்தனை
ப்ரோ வேற பிங்கோ பிங்கோ வாங்கிக்கலாமா? பிங்கோ வாங்கிக்கலாமா? பிங்கோ டூ தோ தோ. அதான் வேற. இதெல்லாம் நல்ல பிஸ்கட்டடா கேக்கு. பையா டூ தோ தோ.
கேக் வேணாம் நினைக்கிறேன்.
ஆ டிக்கே போடுறீங்கல்ல
என்னவா?
ஆ நல்லா இருக்கு, கூலிங்கா தான் இருக்கு.
நல்லா இருக்குதான்.
மச்சி, இதோட பயங்கரமா வந்துடும். Hello guys hello guys time வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுது கிட்டத்தட்ட. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் சைலண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? ஸோ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூரில் இருக்கோம். நாக்பூரில் ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆக போகிறோம். ஸோ நான் என்ன பார்த்துட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா ஸோ பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாரும் தூங்கிட்டாங்க. பசிக்குது கைஸ், சாப்பிடவே இல்லை. ட்ரெயினில் சாப்பாடு வந்து ஓகேவா இருக்கு. எனக்கு பயமாக வேறு இருக்குது, எதனா ஆகிடுமோ நம்ம மணாலி போகிறதுக்குள்ளே திருப்பி பொட்டியாக வீட்டுக்கு வந்துடுமோன்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோவா எதுவுமே சாப்பிடவே இல்லை. இப்போ எதனா ஸ்டேஷனில் எதனா இருந்துச்சுன்னா இறங்கி வாங்கி சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ஒரு பத்து நிமிஷம் ட்ரெயின் நிற்கும். நான் அப்படி எதனா வாங்கினா உங்களுக்கு காட்டுறேன். Okay, hello guys, Nagpur வரலான்னு பார்த்தா இங்கே பாருங்க, சாலா ட்ரெயினை நிப்பாட்டி வச்சுருக்காங்க மூணு மணிக்கு. கேட்டால் அங்கே ஏதோ ரெட் சிக்னலாமே, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்மளுக்கு கிடையாதுன்றது அவங்களுக்கு தெரியாது போல். ஸோ நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நிலா இருக்குது, நிலா.
இருக்கும். இந்த இடத்துல மட்டும் செம்மனா தடிங்க. இங்க இங்க நின்று வச்சுங்களேன் புட்டி, நான் நிக்கிற இடம் செம்மையா குளிருது ஓகேவா. பட் இதுக்குள்ள வந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோவா குளிரல. நான் ஹீட்டர் இருக்கான்னு தெரில. இது பாருங்க, வாட்டர் can வைக்கிறது. ஃபுல்லாக எலக்ட்ரிஷியன் ஒயர் கைஸ். எதனா திருப்பிட்டேன்னா சிக்கும். இதை மூடி வைக்கணும். ஆனால் இதை மூட முடியல, இதை மூட முடியல. இங்கே சிசிடிவி இருக்கு. இது வந்து ஃபயர் எக்ஸ்டிங்ஷன் எல்லாம் இருக்கு. ஐயோ ஏய் எப்படி இருக்கியா மூஞ்சி? தூக்கமா வருது, தூக்கமே வரல. சாப்பிடணும், சாப்பிட்டு தூங்கணும். Three sixty degree vlog in three o'clock. எல்லாம் தூங்கிட்டாங்க நம்ம பாய்ஸ் எல்லாருமே. நான் தான் தூங்காம இருக்கேன். ஜான் அப்படிதான் எப்பவுமே. இது எப்படி ஓப்பன் பண்றது? திட்டுற போறான். சரி கேஸ், நாக்பூர் கண்டி தான் வெயிட்டிங். வந்த உடனே எதனா வாங்க போறேன் ஓகேவா. தனியாக போக போறேன். ட்ரெயினில் நான் ஏறுறேனா இல்லையா? நைட்டு நாக்பூரில் ரேவன் sharp இறங்கி விட்டு திருப்பி அதே ட்ரெயினில் ஏறுனாரா இல்லையா? Wait and watch. Guys, பைக்லாம் இருக்கு, வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கே தான் நம்ம எதனா சாப்பிட வாங்க போகிறோம் யா. இங்கே எல்லாம் மாஸ்க்கு எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே தான் ஏற்ற போகிறாங்க போல. கோல்டு வாட்டர், ஹாட் வாட்டர் எல்லாமே இருக்குங்க. செம்மையா குளிருது. ஐயோ, வடகுனா வடகு தான் போல. வடகன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் அந்த இவங்க எல்லாம் எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. பூம் பேம் பூம் பேம். ஐயோ ரொம்ப சூடாச்சு. ஏ கடை நிறைய இருக்கியா. ஏன்னா வாங்கலாங்க சாப்பிட. சாக்கோபார் ரைஸ் இல்லை அந்த மாதிரி எதனா வாங்கலாம். பத்து நிமிஷம் நிற்கணும்.
कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक one two eight eight zero.
எல்லாம் குறு குறுன்னு பாக்குறாங்க, போனை பிடிக்கிட்டு போயிடுவாங்களோ. அருமையா இருக்கு நாக்பூர் ரயில்வே ஸ்டேஷன். என்ன வாங்குறது சாப்பிட?
आठ पर आएगी।
கடை இருக்கா?
One two
அங்க போய் வாங்க முடியுமா?
से
ஆ ரெஸ்டாரண்ட் ஹல்திராம்.
आठ पर आएगी।
செம்ம கூட்டம் வைக்கலாம். டிங் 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 டிங். ஓகே, நான் போய் வாங்குறேன் இருங்க.
என்ன
எல்லாரும் எப்படி இருக்காங்க பாருடா.
எல்லாம் சொட்டு போட்டு இருக்காங்க, நம்ம மட்டும் தான் எப்படி இருக்கோம்.
ஐஸ் அத வராரு.
எல்லாம் இங்க ஸ்வெட்டர் போட்டிருக்காங்க.
ஒரு டிஷர்ட் நமக்குலாம் ஒரு டிஷர்ட் போதும்.
எங்க ப்ரோ போறீங்க? T shirt
அதெல்லாம் யாரும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
நம்ம கையில இப்ப நம்ம எடுத்து போட சோம்பேறித்தனம்.
நம்ம தமிழன்ஸ்னா அவங்க வடக்கு. நீ திருப்பி திருப்பி அடி வாங்கணுமா?
கரெக்ட் ப்ரோ? நம்ம இப்ப சொ இல்ல இல்ல நம்ம எடுத்து போட சோம்பேறித்தனம் தானே.
தாங்காது. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டான்.
இந்த மாதிரி உட்டி எடுத்து போட சோம்பேறித்தனம்.
சோம்பேறித்தனமா?
ட்ரெயின் அடிதான், ட்ரெயின் அடிதான்.
இல்ல ப்ரோ, யார் எங்க போனாலும்
ஏய் சிக்னலே போலடா. கைஸ் போபால் போபால் வந்துட்டோம். ஹார்ன் அடிக்கிறாங்க. டைம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு கைஸ் ட்ரெயின்ல ஏறி.
நல்லா தூங்குறாரு.
செருப்பு நான்
நான் சொல்றேன், தூங்குறாரு, எந்திரிக்கிறாரு, தூங்குறாரு. ஒண்ணு நம்பர் ஒண்ணு.
இவர் தூங்கிட்டே தான் இருப்பாரு இவரு.
மூணு மணி நேரம், மூணு மணிக்கு தூங்குறேன் கைஸ். ஆறு மணிக்கு எழுப்பி விட்டாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இதுல இதுல யாரு நான் தூங்காத ஆள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான்.
இதுக்கு இது இது கதை, இது கதை.
நான் நான்லாம் தூங்காத ஆள்.
Okay guys, we are in Bhopal station. We are at Bhopal station. எல்லாம் பாருங்க, எல்லாம் ஸ்வெட்ரு அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. எங்களை பாருங்க, இவர் ஒருத்தர் ஹூடி. ஓகே, இங்க பாருங்க, ஆஃப் ஹேண்டு, ஆஃப் ஹேண்டு, நானும் ஆஃப் ஹேண்டு. தெரியுதா தெரியல.
ஏய் வாங்கடா, நாங்க அங்க மாசா நண்பர்
இங்க பாருங்க, இவர் ஒருத்தர் பாருங்க, தனி உலகம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஏய் இங்க பாரு ப்ரோ, ப்ரோ நவர் ப்ரோ மேண்டி.
மட்டும் இங்கே இருக்காரு கேர்ள் ஃப்ரெண்டு கூட சேட்டிங்.
போனை தூக்கிட்டு போனாங்கன்னா அங்கே கேம்லயும் கேம்லயும் ஸ்கவுட்டிங், இங்கேயும் ஸ்கவுட்டிங்.
என்னது
கேம்லயும் ஸ்கவுட்டிங், இங்கேயும் ஸ்கவுட்டிங்.
ஸ்கவுட்டிங்? ஓ ஸ்கவுட்டிங் பார்த்துட்டு இருக்காரு. ஐயா சாப்பா போலல,
கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க. போ போ ட்ரெயின் போட்டாங்க. யாரும் வரல.
சாப்பாடு வந்துடுச்சு. ஏய் இது என்ன இது டிஸ்டர்பா இருக்கு, தூக்கி அடிக்கிறாங்கண்ணா.
கொஞ்ச நேரம் உட்காருங்க உட்காருங்க.
செம்ம கிளைமேட்டுக்கு சொல்லியா. ஏய் இந்த டோர் நம்மளே தொடச்சிடணும் ப்ரோ நெக்ஸ்ட் ஸ்டேஷன்ல ஒரு.
கோபால் ஸோ கோபால் வந்து ரொம்ப அருமையா இருக்குது.
டேய் கோபால்
உட்காருடா,
சும்மா இருடா.
சும்மா இருடா.
ஏய் ஏய் சும்மா இருதுன்றா சொன்னேன். அங்கதான் இரு ஃபுட் இருக்குல்ல
ப்ரோ ஏதோ கொட்டுது பார்த்து.
ப்ரோ, சாப்பிட்டுலாமா ப்ரோ?
என்னடா பண்ண லீக் ஆயிடுச்சா?
நீ தான் போட்டு அழுத்தி.
நீ தான் வந்த உடனே அழுத்துனா ஓகேவா? இதை போட்டு ப்ரூஃப் இருக்கு என் கையில. சரி சரி, அவங்க அவன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னான், அவன்கிட்ட கேளு. சாப்பிட போறோம் அவரு.
நன்றி ப்ரோ.
ப்ரோ சாப்பிடலாம் ப்ரோ.
சீட்டெல்லாம் முடியட்டும்.
சீட்டிங் ஓவர், எல்லாம் ட்ரெயின் ஏத்துறாங்க. எதுக்கு
Morning prayer.
இப்போ நீ ப்ரே பண்ணிட்டு வந்திய போன்ல போயிட்டு?
கோபால் பிளேயர் ப்ரேயர் பண்ணுங்க. கோபால் பிரேயர் பண்ணுங்க.
கோபால் ப்ரேயர் பண்ணுங்க கோபால்.
பிரேயர் பண்ணுங்க.
செப்பலை கழட்டிட்டு
இந்த மாதிரி எப்படி இப்படி இங்கேயா இல்ல இப்படி
ஒரு ஆள் அங்க உட்காந்து. இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
கிசி கிசி bro, song bro, bro song bro, bro song bro,
இப்படியா? எனக்கு ஒரு டவுட், இப்ப இவன் அடிக்கிறான் கேஸ் கொடுக்க முடியுமா?
bro song song speaker எடுங்க.
puri தோசை
ஓகே
தோசோட தோசோட
ப்ரோ வைப் மார்னிங் ஒரு வைபா இருக்கும் ப்ரோ மார்னிங்.
கைஸ், ஓகே நாங்க போயிட்டு பாய்.
అభి దేకో చూపిస్తాను.
மலையூரு காட்டாம மனச காட்டு கூட்டாம உன்ன போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூரு ராசாங்க தாராளமா தந்தாங்க மனசுக்குள்ள லவன் இல்ல மாமா.
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
பார்த்தா பாத்துக்க, கேட்டா கேட்டுக்க, ஏத்தா ஏத்திக்க, போட்டா போத்திக்க.
பச்சைக்க பச்சைக்க பாயிருக்குல்ல, எங்க பச்சை கிளி சுத்துது ஏற்கிறதுல.
சுத்திக்க சுத்திக்க வாசல்.
ஓய் ஃபைனலி ரெண்டு நாள் கழிச்சு வந்துட்டோம் guys. Yes, hello hello hello. Oh yes, ah ஏ ஏய் எல்லாருமே இங்க குல்லா போட்டிருக்காங்க, நம்மளும் போட்டுக்கணும். ஐசிஎல்ங்க போலாம் போலாம். ஹலோ ஹலோ காய்ஸ், எல்லாரும் தெரியுங்களா? ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். எங்க இருக்கோம் நம்ம? எங்க இருக்கோம்? மணாலி போயிட்டு இருக்கோம். Let's go. குளிர் கம்மியா தான் இருக்குல்ல? வாங்க வாங்க, ஊரோட ஊரோட ஒன்னா போயிடலாம். அம்மாடி ரெண்டு நாள் ஆயிடுச்சு கைஸ் ரீச் ஆகிறதுக்கு வந்து. ஆனா டக்குன்னு போயிடுச்சு.
செல்லமே செல்லமே.